3.5 HP 4 stroke power வீடரை பற்றி டீட்டெயில் கேட்டிருந்தீங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குங்க. இந்த மாதிரி பவர் வீடரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பதமான மண்ணில் தான் ஓட்டணும். அப்படி பதம் இல்லாட்டி நம்ம ஈரப்பதம் விட்டுட்டு தான் ஓட்டணும். அப்படி ஓட்டும் போது நம்மளுக்கு பெரிய லெவலில் வைப்ரேஷன்ஸ் இருக்காது. இப்போ இந்த ப்ராடக்ட்டை பற்றி பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா 3.5 HP 4 stroke power weeder. நல்ல குவாலிட்டியான ஒரு பவர் வீடரு. பிளேடு குவாலிட்டிலாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 16 பிளேடு வந்துடும் உங்களுக்கு. 1.5 அடி வரைக்கும் நீங்கள் களை வெட்டிக்கலாம். பின்னாடி வந்து நம்ம ப்ராடக்ட்டை வந்து மூவ் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வீல் கொடுத்துருவாங்க. ரெகுலராக வர வீடரை விட சிசி அதிகம். 63, 68 சிசி வரும். இது 95 சிசி, ஃபோர் ஸ்ட்ரோக், 3 HP கிடையாது, 3.5 HP. பின்னாடி பாருங்கள், வீலு குவாலிட்டி எல்லாமே குவாலிட்டி நல்லாயிருக்கும். அந்த ஃப்ரேமாக இருக்கட்டும், சைடில் ஃப்ரேம் கரெக்ட் பண்ணுற இடம், ஹேண்டில் கனெக்ட் பண்ணுற இடம் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் ஆயில் 20/40 இன்ஜின் ஆயில் ஒரு 200 ml பிடிக்கும். நீங்கள் டூ ஸ்ட்ரோக்கில் வந்து ஆயில் தனியாக பெட்ரோல் தனியாக போடுறதுக்கு வேலை இல்லை, மிக்ஸ் பண்ணி போட்டுருவீங்க. ஃபோர் ஸ்ட்ரோக்கில் வந்து நம்ம இன்ஜின் ஆயில் தனியாக போடணும், பியூர் பெட்ரோல் தான் போடணும். பெரிய வண்டி மாதிரி பியூர் பெட்ரோல் போட்டோம்னா ஸ்டார்டிங்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது.
பெட்ரோல் போட்டதுக்கப்புறம் கார்பரேட்டர் உள்ள பாலை நல்லா ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் ஏர் இல்லாமல் பெட்ரோல் ஃப்ளோ ஆகும். அப்புறம் சோக்கில் வச்சு இழுத்து பார்க்கணும். இல்லை ஸ்டார்டிங் சிம்டம்ஸ் வந்துட்டால் கூட நீங்கள் நார்மல் பொசிஷனுக்கு மாற்றிக்கலாம். டூ ஸ்ட்ரோக் இழுக்கிறதுக்கு ரொம்ப ஹெவியாக இருக்கும்.
இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ப்ராடக்ட் வந்து அந்த சின்ன சின்ன கேப்பில் ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 1.5 அடி கேப்பில் தாராளமாக ஓட்டிக்கலாம். சின்ன சின்ன கேப்பில் பூந்து களை எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா அரை அடி வரைக்கும் உங்களுக்கு ஆழம் போகும். இது வந்து பார்த்திங்கன்னா பூக்காடில் ஓடுறது. ஒரு 1.5 அடி கேப்பில் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது பாருங்கள். நல்ல ஹெவியான வண்டி. ஃப்ரேம் குவாலிட்டிலேருந்து டேங்க் குவாலிட்டிலேருந்து எல்லாமே நல்ல குவாலிட்டி இருக்கும். 95 சிசிங்கும் போது உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்குது. ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டிங்கன்னா நார்மலாக வீடர்ஸ்லாம் ஒரு மணி நேரம் ஓடும். இது 1.5 மணி நேரத்துலேருந்து 1.75 மணி நேரம் வரைக்கும் தாராளமாக ஓடுது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நான் மேலே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நீங்கள் Vivasayi Agro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் வேணும், எதை பற்றி வீடியோ போடணும் அப்படிங்கிறது உங்களை தகவலையும் எங்களுக்கு தெரிவிங்க.